அனைவருக்கும் வணக்கம். 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா பழனி மதுரை பைபாஸ் கணக்கம்பட்டி அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா 85 அடி ரோடு பேஸ் வருமுங்க. முன்னாடி பேக்கரி, பஸ் ஸ்டாப்பெல்லாம் இருக்குதுங்க. இந்த பூமி பழனியிலேருந்து 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ரூக்குவார்பட்டி பக்கம், கணக்கம்பட்டிக்கும் பக்கமுங்க. மொத்தம் வந்து 30 சென்ட்டுங்க. செம்மண் பூமிங்க இது. ஒரு சென்டின் விலை 4.5 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையின் மூலம் குறைத்து கொள்ளலாமுங்க. இந்த பூமியில் ஹோட்டல், பேக்கரி மற்றும் கமர்ஷியலாக பயன்படுத்திக்கலாங்க. அருமையான ஒரு இடமுங்க. நீங்கள் வாங்கி போட்டாலும் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.